நாளுக்கு நாள் திருக்கோயிலுடைய பக்தர்கள் எண்ணிக்கை கூடுவதும், நாளுக்கு நாள் பக்தர்களுடைய தேவைகளை, அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதும், எங்கு பார்த்தாலும் குடமுழுக்குகளால் தேவாரம், திருவாசகம், மணியோசை, தூபதீப ஆராதனை நடைபெறுவதும் அவர்களுக்கு எப்படி வயிற்றெரிச்சலை கலப்பாமல் இருக்கும்? ஆகவே அண்ணாமலை போன்றவர்கள் ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்தலாம் என்று எண்ணியவர்கள் இன்றைக்கு ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்துவதற்கு இடமில்லை என்பதால் இது போன்ற சொற்றொடர்களை தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். எங்கள் இயக்கத்தை பொறுத்தளவில் அடிக்க அடிக்க உயர்கின்ற பந்து இது, தீட்ட தீட்ட ஒளி தருகின்ற பட்டை வைரம் இது, காய்ச்ச காய்ச்ச மெருகேறுகின்ற சொக்க தங்கம் இது. அதனால் அவர்கள் அடித்துக் கொண்டே இருக்கட்டும். எங்கள் இயக்கத்தோழர்கள் இன்னும் விறுவிறுப்போடு வீறு நடை போடுவார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வரட்டும், பார்க்கலாம்.
ஆனா ஒரு கம்பெனியில பாத்தீங்கன்னா 2 கிளாஸ் ஆஃப் ஷேர் இருக்கும். Class A share, class B share. எங்களை பொறுத்தவரை ஒரே தொண்டன் தான் நாங்கெல்லாம். மோடியும் தொண்டன் தான், அண்ணாமலையும் தொண்டன் தான், KP ராமலிங்கமும் தொண்டன் தான். திமுக மட்டும்தான் சாதாரண தொண்டன், போஸ்ட் ஒட்டுற தொண்டன், கும்பிடு போடுற தொண்டன், அறிவாலயத்துக்கு வெளியே கை கட்டுற தொண்டன், உதயநிதிக்கு கூஜா தூக்குற தொண்டன், இன்பநிதி வாழ்கன்னு சொல்ற தொண்டன், அதுக்கப்புறம் சேகர் பாபு போன்றவர்கள் முதலமைச்சர் போகும்போது பள்ளி மாறி ஒட்டிக்கிட்டு தொத்திக்கிட்டு போற தொண்டன், அதற்கப்புறம் இன்னும் தலைவர்கள் முதலமைச்சர் காருக்கு பின்னாடி 10 பேரு அரணை மாதிரி ஒட்டிக்கிட்டு போற தொண்டை, அதை தாண்டி குடும்ப ஆதிக்க தொண்டை, அதை தாண்டி முதலமைச்சர் தொண்டை. அவங்ககிட்ட கிட்டத்தட்ட 15 வெரைட்டி தொண்டை இருக்கு. 15 வெரைட்டில ஏதோ ஒரு தொண்டனை கூட்டிக்கிட்டு வா பாத்துக்கலாம். எங்ககிட்ட ஒரே ஒரு தொண்டன் தான். பாரதிய ஜனதா கட்சியில எல்லோரும் சாதாரண தொண்டர்கள் தான். மோடி வந்தாருன்னா பள்ளி மாதிரி நாங்க யாரும் ஒட்டிட்டு போக மாட்டோம். மோடி வந்தாலும் அமித்ஷாஜி வந்தாலும் கௌரவமாக ஒரு சீட்டு கொடுத்து சரிக்கு சமமாக ஒரு தொண்டனை அழைத்து செல்லக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் இந்த 15 கேட்டகரி, ஆனா அந்த 15 கேட்டகரி தொண்டை, பள்ளி தொண்டர்ல இருந்து கும்பிடு போடுற தொண்டர்ல இருந்து கூஜா தொண்டன்ல இருந்து ஏதாச்சும் ஒரு தொண்டன் அண்ணன் சேகர் பாபு கொண்டு வரட்டும். மதம் மாறியவர் சேகர் பாபு. ஏன்னா அம்மா கடவுள்னு சொன்னவர் எனக்கு கலைஞர் ஐயா கடவுள்னு மதம் மாறி இந்த பக்கம் வந்தவர். அதனால அவரு எனக்கு அட்வைஸ் கொடுத்து என்னுடைய வாழ்க்கையில திருந்தும் அளவுக்கு நான் இன்னும் தரம் தாழவில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.